சொல்லுவாய். படு துன்பம் என் கஷ்டம் செங்கோல் புரிந்த மன்னன் சுடுகோல் பிடிக்கிறானே. அயோத்தி ஆண்ட மன்னன் அரசு புரிந்த மன்னன் ஐயா யார் போய் சொல்லுவாய். காவல் புரிவனானே மயானே, காவல் புரிவனானே. ஈசனோட கட்டளைக்கு எஜமானி சொல்படிக்கு காவல் புரிவனானே, மயானம் சென்று காவல் புரிவனானே. யாரடி கல்லி, யாரடி கல்லி பேரிடம் என்ன காட்டி பிணமது சுடுவோம் வந்தாய். கூரடி உன் பேர் ஊர்தான் தன்னை கூறாவிட்டால் குப்பிர தள்ளுவேன் பாரு. கூரடி உன் பேர் ஊர்தான் தன்னை கூறாவிட்டால் என் பிணஞ்சுடும் கோலால் வாட்டி வதைத்திடுவேனே. ஏய் யாரடி, ஏய் யாரடி, யாரடி, யாரடி உன் பேர் ஊர் தன்னை கூரடி கூரடி கூரடி. ஏய் யாரடி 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 உன் பேர் ஊர் தன்னை கூரடி கூரடி கூரடி. ஆச்சரியத்துடனே வந்து கூச்சலிட்டு அழுகண்ணி வரடி என திரும்பி கூரடி பதில் தர. பாவி அந்த கவி மீறி மேவியாலே எங்கு வந்தாய்? மகனே மகனே என்று ஜகஜால இருட்டில ஜகஜால இருட்டில பகவான நினைத்தது யார்? யாரடி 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 உன் பேர் ஊர் தன்னை கூறடி கூறடி கூறடி. யார் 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 யாரடி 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 உன் பேர் ஊர் தன்னை கூறடி கூறடி கூறடி.
ஐயா
யாரடி கள்ளி பேரிடி மின்னல் காட்டில் பிணமதில் சுடவும் வந்தாய். கூரடி உன் பேர் ஊர் தன்னை கூறாவிட்டால் என் பிணஞ்சுடும் கோலால் உன்னை வாட்டி வதைத்திடுவேன். என்னுடைய அனுமதி இல்லாமல், என்னுடைய உத்தரவு இல்லாமல் மயானத்தில் எப்படி வந்து தகனம் செய்யலாம்?
அப்படியா?
பாரடி கள்ளி என திரும்பி கூரடி பதிலும் தாரேன். பாவி எந்த காவல் மீறி தேவியால இங்கு வந்தாய். ஜெகஜால இருட்டல மகனே மகனே என்று மகனே மகனே என்று பகவானை நினைப்பவள் யாரடி நீ?
ஐயா, நீதி தவறி பேசாதே, ஓ நீதி தவறி பேசாதே. ஐயானே காவலாளி, நீதி தவறி பேசாதே.
என்னடி நீதி?
நான் உயர்ந்த குலத்தில் பிறந்தவள், நீ நீதி தவறி பேசாதே.
முடியா நீதி, நேர்மை, சத்தியம், நியாயம், தர்மம். தர்மத்தை பற்றி பேசுகிறாயே, நீ அப்பேற்பட்ட பதிவிரதையா?
ஐயா,
அப்பேற்பட்ட உத்தமி அடி?
நீதி தவறி பேச வேண்டாம். நானோ உயர்ந்த குலத்தில் பிறந்தவள், நீங்க தாழ்ந்த குலத்துல பிறந்தவங்க. கேவலம் ஒரு மலை ஒரு மயான சுடக்கூடுற பிழையன். நீங்க வந்து கள்ளி சிறுக்கி என்று எண்ணி நகைத்து என்னை ஏளினம் பேச வேண்டாம். நான் உயர் உயர்ந்த குலத்தில் பிறந்தவள், பேசாதீங்கப்பா அப்படி.
நீ உயர்ந்த குலத்தில் பிறந்தவள் என்று சொல்கிறாயே, அப்பேற்பட்ட பத்தினியா நீ? பதிவிரதையா?
உண்மைதான்.
உத்தமையா? சித்தனியா? அப்படி என்றால் உன்னுடைய கணவன் யாரடி?
என் கணவரா? என் மகன் பாம்பு கடித்து மடிந்து விட்டான். இந்த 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 மயானத்துல நான் சுட வேண்டும், சுட முடியுமா முடியாதா?
முளத்துண்டு முக்கா பண வாக்கரிச்சு வட்டுக்கருப்பட்டி இதை கொடுத்தால் தான் இங்கே தகனம் செய்ய அனுமதி உண்டு. இல்லை என்றால் எடடி
ஐயா, நான் பணமற்றவள், கதியற்றவள், விதியற்றவள், பதியற்றவள். என் கையில கணக்கு கொடுப்பவங்களே யாரும் இல்ல, என்கிட்ட பணமும் இல்ல. தர்மமா இருக்கட்டும், என் மகனை தகனம் செஞ்சுட்டு போற வழி விடுங்க.
தர்மமாக தகனம் செய்கிறாயா?
ஆமா,
அடியே, இவ ஜெகஜால கல்லிடி. கதியில்லை விதியில்லை சொல்லுகிற மாதிரி கேளு.
கதி இல்லை, விதி இல்லை, பதி இல்லை என்று சொல்லுகிற மாதிரி கேள. உன் கழுத்திலே இருக்கும் தாலி ஆயிரவராக பெறும்.
ஐயோ தெய்வமே,
பதிய நீ வீச்சு எனக்கு தரடி ஜெகஜால கள்ளி.
ஐயோ
கதி இல்ல, விதி இல்ல, பதி இல்ல. கதி இல்லைன்னா ஒருவரும் கதி இல்ல, விதி இல்லைன்னா இது யாரும் எனக்கு விதி இல்ல, பதி இல்லை என்றால் தற்போது கணவன் இல்ல. அதனால என்கிட்ட ஒண்ணும் இல்ல, அதனால தகனம் இலவசமா செய்யுங்கிற. அடியே, உன் கழுத்தில் இருக்கின்ற தாலி ஆயிரம் வராகம் பெறும், அதை விட்டுக் கொடுடி.
ஐயா தெய்வமே, என் மன்னவராக கட்டப்பட்ட மாங்கல்யோ என் மன்னவர் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த மயான காக்கும் பிள்ளைகளுக்கு எப்படி தெரிந்தது? நான் என்ன நீதி அற்றேன், என்ன தர்மம் அற்றேன், நான் என்ன நீதி தவறுனேன், என்ன தர்ம தவறுனேன், என்ன நெறிமுறை தவறுனேன்? இந்த மலையா ம மயான காக்கும் பிள்ளையனுக்கு தெரிந்து விட்டது. தேவாதி தேவர்களுக்கு கூட தெரியாத என் மங் மங்கலியமாகப்பட்டது இந்த பிள்ளையனுக்கு தெரிந்ததே தெய்வமே.
ஏய், மயானம் காக்கும் புலையனுக்கு தெரிந்து விட்டது என்று சொல்கிறாயா?
மங்கலியம் எப்படி தெரிந்திருக்கும்?
அடியே, நான் யார் தெரியுமா?
யார் நீங்க?
அதியலும் புலையன் இல்ல, ஜாதியிலும் புலையன் இல்ல, பதியில பழைய நானே பராபரனே, பழைய பெரிய நானே.
தெய்வமே
அடியே,
ஐயா,
செங்கோல் பிடிக்க கையா சுடுகோல் பிடிக்கலானே, பதியில பெரிய நானினி பராபரனே, பதியில பெரிய நானினி. தள்ளி கதை கேட்டவர்க்கு அள்ளி நான் கொடுத்தேன். கொள்ளிக்காசு வாங்கலானே பரபரனே, கொள்ளிக்காசு வாங்கலானே.
ஐயா, தாங்கள் யார்?
ஐ, நான் ஆதியிலும் பறையன் இல்ல, ஜாதியிலும் பறையன் இல்ல, நான் பாதியில புலையனானவன். செங்கோல் பிடிக்கும் கையால் நான் சுடுகோல் பிடிக்கலானே.
அப்படியா? ஆகட்டும்.
வெள்ளை காசு கொடுத்த கையால் நான் இப்பொழுது கொள்ளி காசு வாங்க விதியாகிவிட்டது.
என் மன்னவர் பெயரை கேட்டீங்களே, ஒரு குல ஒரு குருகுலத்துல ஒரு குழந்தையாகப்பட்டது கொண்டு போய் விட்டோன்னு பாடசாலையில முதலில் கத்துக் கொடுக்கக்கூடிய அச்சாயம் பெயர் என்ன?
தேவாதி தேவருக்கு தெரியாத திருமாங்கல்யம் எனக்கு தெரிந்து விட்டது என்று சொல்கிறாயே, அப்பேற்பட்ட உன் கணவருடைய பெயர் என்ன?
என் கணவர் பெயரா? ஒரு குருகுலத்துக்கு ஒரு சிறு மாணவனை கொண்டு போய் விட்டு முதலில் சொல்லிக் கொடுக்கும் அத்தியாயம் என்ன சாமி?
ஹரி
இரவிலே ஒளி வீசக்கூடிய பகவானின் பெயர் என்ன?
சந்திரன்.
இரண்டையும் ஒப்பிட்டு பார்த்தால் என் மன்னவர் பெயர் வரும் ஐயா.
ஹரி சந்திரன். ஹரிச்சந்திரன் உன் கணவரா?
நான் சந்திரமதி, மகன் லோகிதாசன்.
நீ சந்திரமதியா? அப்படியா? தேவி தேவி, ஐயோ
மன்னா! ஐயோ அடி அயோத்தி ஆண்ட மன்னா! மன்னா இந்த மயான காக்கலாமோ? அட அயோத்தி ஆண்ட மன்னா!
ஐயோ தேவி
மன்னத செங்கோடு பிடிக்க கையா மன்னா! சாமி சுடுகோடு பிடிக்கலானே என்ன மாலையிட்ட துறையே மன்னா!
கண்ணே
அயோத்தி ஆண்ட மன்னர் இன்னைக்கு மயான ஆள விதியாச்சோ. நீங்க செங்கோல் பிடிக்கும் கையால் இன்னைக்கு சுடுகோல் பிடிக்க வச்சுட்டீங்களா?
தேவி
வெள்ளி காசு அள்ளி அள்ளி கொடுத்த கரங்களா இன்னைக்கு கொள்ளி காசு வாங்க விதியாயிருச்சா சாமி?
தேவி,
என்னை விட்டு தனி பிரிந்து போய் மன்னவர் தான் நல்லா இருப்பாருன்னு நினைச்சேன். உங்களுக்கு இந்த விதி வந்ததா மன்னா?
அக்கராகர காலகண்ட இடத்திலே உன்னை வைத்து அடிமைக்கு வைத்து விட்டு பதினாறாயிரம் பசும்பொன் கேட்டான் நட்சத்திர தரகர். அதனாலே காசி நாட்டிலே வீரபாகு தோட்டி இடத்திலே என்னை அடிமையாக்கி நான் மயானம் காக்க வந்திருக்கிறேன். தேவி, தேவி, நம்முடைய மகன் எப்படி மடிந்தான்?
மன்னா, கானகத்துக்கு தர்பை ஏற்கும் போற நேரத்திலே கல்லடியிலே கருணாக விழுந்து மகனை கொத்து விட்டது மன்னா. பாம்பு கடித்து நம்ம பாலகன் இருந்து விட்டான் சாமி.
மகனை தகனம் செய்யும் போது தந்தையிலேயே இந்த கவலையோடு இருந்தான்.
உண்மைதான் ஐயா, வந்துட்டீங்க.
நீங்களும் வந்து விட்டாய், இருவரும் சேர்ந்து
சேர்ந்து மகனை தகனம் செய்வோம் வாங்க மன்னா.
ஒருபோதும் முடியாது. நான் என் அடிமை கொண்ட எஜமானிடத்திலே அவர் சொன்ன எஜமானின் சொல்படிக்கு நடப்பேன். அதனால முளைத்துண்டு முக்கா பணம் வாக்கரிச்சு வட்டு கருப்பட்டி இது இல்லாமல் தாயா இருந்தாலும் தன் பிள்ளையா இருந்தாலும் நான் தகனம் செய்ய அனுமதிக்க மாட்டேன். ஏனென்றால் வாக்கரிச்சு வட்டு கருப்பட்டி என்ன சேர்ந்தது, அது தேவையில்லை. முளைத்துண்டு முக்கா பணம் என்னை அடிமை கொண்டு எஜமானுக்கு சேர வேண்டும். அதனால் கடனோடு கடனாக அக்ராகரம் சென்று காலகண்ட இடத்திலே கடன் பெற்று வா.
சாமி, இது கொடுக்காம மகனை தகனம் செய்து விட்டால் உங்க சத்தியத்துக்கு பங்கம் வந்துருன்னு சொல்றீங்க.
உண்மைதான்.
நான் அக்ரகாரம் சென்று என்ன நான் அடிமை வைத்த வேதியர்கிட்ட நான் வாங்கிட்டு வரேன்.
போ,
மகனை பார்த்து கொள்ளுங்க.
கடனோட கடனை வாங்கிட்டு வா. ஆகட்டும்.
அது சீக்கிரமாக வருகிறேன். அம்மா,
ஏய் என்னடி வெள்ளாட்டி?
மகனை தகனம் செய்ய வேண்டும்.
ஆ
பொன் பொருள் இருந்தா கால் பணம் முக்கால் துண்டு வேணும் தாயே, கொடுங்கம்மா.
ஆ
மகனை தகனப்பட்டு வந்துட்டு மீதி நான் கொடுக்குறேன்.
ஏண்டி கொடுத்த காசு வட்டியை காணும் புட்டியை காணும், என்னடி பணம் பணம் வந்துட்டு பணமெல்லாம் ஒன்றும் இல்லை. போடி காமலாபுரம் காமலாபுரம் மத்தால கட்டையோட புண்டை வச்சுட்டு வந்துட்டு போடி. உன்னை மூடிட்டு உட்காருண்டி.
அம்மா,
அதாவது ஐயர் அப்பா சொல்லுது, வாங்கின கடனுக்கு வட்டி முதல் காணோம், கடன் இல்ல, ஊர் வழியே பிச்சை எடுத்து கூட போய் உன் மகனை தகனம் செஞ்சு கண்டுபிடிச்சி போய் எடுத்து போய் தகனம் செய்.
அதே நேரத்தில் விஸ்வாமித்திரர் பார்த்தார், எவ்வளவு சொல்லியும் ஒரு பொய் கூட எந்த ஒரு சூழ்நிலையிலும் வாங்க முடியலையே.
ஆக முடியல.
ஹரிச்சந்திரன் சந்திரமதி லோகிதாசன் கிட்ட. அதனால கடைசியாக ஒரு கொலை பலிய அவன் மேல போட வேண்டும் என்பதற்காக காசி மன்னனுடைய மகளாகி மகனாகி கனக விஜயை இறந்து கிடப்பதை போல போட்டு அந்த பலியை சந்திரமதி மீது சுமத்துகிற விதம் காண்க.
யாருப்பா? யாரம்மா?
ஐயா,
காசி மன்னனுடைய மகனாகி கனகராஜனை கொலை செய்திருக்கிற.
ஐயோ, இந்த வழியாக வரும்போது நம்ம மகனாகப்பட்ட லோகிதாசன் போல மாண்டு மடிந்ததுக்கு போல இங்க ஒரு குழந்தையாகப்பட்டது மாண்டு மடிந்து கிடக்குதே கண்ணே.
எழுந்துரு. கனக காசி மன்னனுடைய மகனாகி கனகராஜனை கொலை செய்திருக்கிற, கனக விஜயனை கொலை செய்திருக்கிற.
காசி மன்னனுடைய மகனை கனக விஜயனை கொன்று விட்டாய்.
என் மகாராஜாவுடைய உத்தரவு, கொலைக்கு கொலை, பலிக்கு பலி, உன்னை வெட்ட சொல்லி உத்தரவு கொடுத்திருக்கிறார்.
கொலைக்கு கொலை.
வா போடா மயானத்தை.
ஆகட்டும் சாமி.
ம்.
உள்ள போய் ஒரு மாலை
சாம்பவனே, அதாவது காசிமனுடைய மகனாகிய கனகபதி கனகபதியை கொலை செய்திருக்கிறார்.
ஐயா,
ஆ
இவளை வெட்ட சொல்லி மகாராஜா உத்தரவு கொடுத்திருக்கிறார்.
என்னை அடிமை கொண்ட எஜமான் சொல்படிக்கு நடப்பதுதான் என் வேலை.
ஆமா.
அதனால வெட்டுகிறேன்.
ஆ ஆ
தேவி,
மாலைங்கப்பா மாலை.
குனிந்து கொள். ஓ போடுமா. தேவி, நான் உன்னை வாங்கி வெட்டுகிற போது கழுத்திலே மாலையை விழுகிறது.
மன்னவா,
ஆ
நீ என்ன நினைத்தாய்?
அடுத்த ஜென்மம் ஒண்ணு இருந்தா என் மன்னவருக்கே நான் மனைவியாக வரணும். என் மகன் லோகிதாசனே எனக்கு பிள்ளையா பிறக்கணும். இந்த ஜென்மத்துல ஏற்பட்ட கொடுமைகள் எல்லாம் தவிர்த்து அடுத்த ஜென்மத்திலேயாவது நம்ம நல்லா பழைக்கணும்னு நினைச்ச சாமி.
இந்த ஜென்மத்தில் என்ன கல்யாணம் பண்ணி நீ பட்ட கஷ்டம் போதாதா?
ஆ
அடுத்த ஜென்மத்திலே என்னோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயா?
உண்மைதான் மன்னா.
அப்படியா? சரி, ஆகட்டும். ஆ, குனிந்து கொள், வெட்டுகிறேன்.
ஹரிச்சந்திரா,
பொறுமை
பொறும் பொறும் ஹரிச்சந்திரா, பதறாதே மனம் சிதறாதே.
சிதறாதே, நாங்களாம் தேவர்கள்.
தேவர்களா?
ஆமா,
முன்னாடி வாப்பா.
வாயு, வருணன், இந்திரன்,
தேவர்கள்லாம்
சந்திரன்,
குபேரன், கண்ணன், பிரம்மா. ஏன் தடுத்தாய்? தெளிவா ஒன்று பார்க்கலாம்.
ஹரிச்சந்திரா, அதாவது விஸ்வாமித்திரன் வசிஷ்டருடைய வாக்குவாதத்தினால் வந்த வினை.
ஆ ஆ
எப்படி
அதாவது விஸ்வாமித்திர, ஆமா
தேவர் சபையிலே பொய் பேசாதவள் உலகத்தில் இருக்கிறாரா இல்லையா என்பதை அறிவதற்காக
ஆமா, ஆ
தேவேந்திரன்.
தேவேந்திரன் தேவர் சபை கூட்டினார்.
ஆமா
உண்மை.
அதிலே
வந்த வாக்குவாதத்தினால் வந்த வினை.
விஸ்வாமித்திரர் ஒரு பொய் என்ன,
ம்
ஆ
ஒரு நாளைக்கு ஒரு மானிட மனிதர்கள் எத்தனையோ பொய் பேசுகிறார்கள்.
ஆமா
சந்தர்ப்ப சூழ்நிலையால எப்பேற்பட்ட தேவரா இருந்தாலும் பொய் பேசிதான் ஆகணும்.
ஆமா
ஏன் காலையிலே விடிய காலையிலே சேவல் தான் கூவுகிறது, கோழி கூப்பிடுதுன்னு சொல்றோம்.
ஆ ஆமா ஆமா.
முதலிலே எழுந்த உடனே பொய் பேசுகிறோம்.
போய் பார்க்குறோம்.
பொய் பேசுகிறோம்.
அதுபோல பொய் பேசாதவர் யாரும் இல்லை என்றார் விஸ்வாமித்திரர்.
ம்
ஆமா.
ஆமா.
வசிஷ்டர்
அதாவது வசிஷ்டர் மகாமுனிவர் திருச்செங்கு மகனாகி ஹரிச்சந்திரனே பொய் பேசாதவன் இருக்கிறான் என்று
ஆ ஆ
எந்த ஒரு சூழ்நிலையிலும் பொய் பேசாதவர் என்னுடைய
ம் பொய் பேச மாட்டார்.
சீடப்பிள்ளை சீடப்பிள்ளை.
மாணாக்கனாகி என்னுடைய சீடனாகி ஹரிச்சந்திரனே
சீடன். ம்
ஆ
பொய் பேசாதவன் என்று சொன்னார்.
உண்மை.
ஒரு பொய் என்ன, அடிக்கு ஆயிரம் பொய் வாங்கி வருகிறேன் என்று விஸ்வாமித்திரர் சபதம் போட வசிஷ்டர் என்ன சொன்னார்?
ஆ ஆ ஆ வசிஷ்டராகப்பட்டவர்
என் மாணவனிடத்தில் மாணாக்கன் சீடனிடத்திலே ஒரு பொய் வாங்கிவிட்டால் மது கொடுத்து
ஆ
சுமந்து மாட்டு வாழை பூணூலாக அணிந்து மூன்று மூன்று சுத்து சுத்தி வருகிறேன்.
தலையில் சுமந்து மாட்டு வாளை இந்த தெய்வலோகத்தை
ஆ
அப்படின்னு சபதம்.
உண்மை.
அதனால வசிஷ்டர் இன்னும் தெய்வலோகத்திலே தான் சிறையில் வைத்திருக்கார்.
ம் அடிமையா இருக்கிறார்.
அதனால இப்படி தேவரெல்லாம் ஒன்று கூடி
ம் ஆடிய
ஆடிய கபட நாடகங்கள்.
உன் மனதை சோதிப்பதற்காக நீ சத்தியம், அதாவது நீதிமானா நீதி தவறிவனா இல்லை பொய் பேசுகிறாய் இல்லையா என்பதை சோதிப்பதற்காகவே.
ஆமா. ஆ ஆ என்று ஆடிய கபட நாடகங்கள்.
அதனால குருவுக்கு பெருமை தேடி சீடனாகி விட்டாய்.
ஆமா, உண்மைதான்,
அதனால உன்னை போல உலகத்தில் பொய் பேசாத வாசகன்
ம்
யாரும் இல்லை.
யாருமே இல்ல.
ஆமா.
ஆமா.
அதனால உனக்கு ஹரிச்சந்திரன் என்ற பெயர் இருந்தது.
ம்
இன்று முதல் சக்தி ஹரிச்சந்திரன் என்று எனக்கு பெயரா ஆகட்டும் ஐயா.
சக்தி ஹரிச்சந்திரன் என்று பெயர் வைக்கிறோம். உண்மை. ம் ஹரிச்சந்திரா, இதுக்கு மேல இந்த அயோத்தி நகருக்கு நீயே அரசனாக ஆட விட வேண்டும்.
ஐயா வேண்டாம் ஐயா.
ஆ பையனை எழுப்பிவிடு.
ஏ ம் ம் ம்
மாடறுத்தேன், மயானம் காத்தேன், காவல் புரிந்தேன். என் மனைவி அடிமையானால் காலகண்டி இடத்திலே, வீரபாகு தோட்டி இடத்தில் அடிமையானேன்.
ம் ம் ம்
என் மகனை பாம்பு கடித்தது. இப்படியெல்லாம் பல கொடுமைகளுக்கு ஆளாகி மீண்டும் அந்த நாட்டை ஆள்வதற்கு எனக்கு விருப்பம் இல்லை.
ஓஹோ. ம் சிவபெருமானே.
ஹரிச்சந்திரா, அதாவது உன் மகனாகிய லோகிதாசனை புலம்.
ம்
மாடறுத்தேன் என்பது சிவனுடைய நந்திவாகனம், மயானம் காத்தேன் என்பது தேவர்கள்
உண்மைதான். நந்தி வாகனம் செய்ய முடியாத ஏகமண்டபம் சாலை.
யாகசாலை மண்டபம்.
உண்மைதான்.
நான் அடிமை கொண்ட வீரபாகு தோட்டி யமன், என் என் தேவி அடிமை கொண்ட காலகண்டி காலகண்ட ஐயர்.
யமன்,
தேவேந்திரன் இந்திராணி.
இந்திராதி தேவேந்திரன்,
அப்படியா? நட்சத்திர தரகன்
அக்னி தேவன்.
அப்படியா?
ஆமா,
என் மகனை பாம்பு கடித்தது அது
அது முருகனுடைய வாகனம்.
வாகனம்.
அப்படியா?
ம்
இப்படி தேவர்கள் எல்லாம் ஒன்று கூடிதான்
நாடகமானது.
என்னை சோதித்திருக்கிறார்.
உண்மைதான்.
அதனால நீயே இந்த நாட்டிற்கு தகுதியானவன்.
ஆ,
உண்மை.
தகுதியானவர்.
ஐயா வேண்டாம் ஐயா, எனக்கு இந்த அதாவது நாட்டை இழந்தேன், செங்கோல் பிடி சுடுகோல் பிடித்தேன்,
ம்
ஆ,
இதுவெல்லாம் எனக்கு வேண்டாம் ஐயா.
சரி ஹரிச்சந்திரா, யாருக்கு நாங்களா பார்த்து யாருக்கு கொடுத்தாலும் ஏத்துக்குவியா?
நீங்கள் பார்த்து யாருக்கு கொடுத்தாலும் எனக்கு சம்மதம்.
ம் என்னப்பா சொல்றீங்க?
மறுபடியும் இந்த அதாவது ஹரிச்சந்திரனுக்கே தந்து விடலாம்.
ம்
ஐயா முதல்ல என் பையனுக்கு உயிர்
இந்த அயோத்தி நகரம்
இல்ல
கொடுங்க.
லோகிதாசா.
ஓம் நமச்சிவாய நமக. எழுந்திருப்பா.
ஐயோ பாம்பு, ஐயோ பாம்பு, பாம்பு, ஐயோ பாம்பு, ஐயோ பாம்பு.
சாமி,
தேவாதி தேவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இது தேவருக்கே தகுதி இல்ல, இது யாருக்குமே தகுதி இல்ல, ஹரிச்சந்திரன் போல ஒரு நீதிமான் போய் பேசாத உலகத்தில் யாருமே இல்ல, அதனால இது உனக்கே தகுதி என்று சொல்லி
ஆமா ஆமா. ஆ,
ஆமா,
இந்த நாட்டை
உனக்கே பட்டம் கட்டுகிறோம்.
உனக்கே பட்டம் கட்டி வைக்கிறோம்.
அப்படியா ஆகிட்டும்.
ம் பட்டங்கள் தனித்தாரே.
பாரு, என் பையனுக்கு பட்டம் கொடுத்துட்டான்.